வணக்கம். இன்றைக்கி நம்ம அன்னமிட்டு சமையலில் பார்க்க போகிற திருத்தலம் வந்து சனீஸ்வர பகவான் வீட்டிற்கும் திருநள்ளாறை ஸ்தலத்தை பற்றி, கோவிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இத்திருநள்ளாறை வந்து பாண்டிச்சேரி பக்கத்தில் உள்ள காரைக்காலில் இருக்குங்க. இது வந்து நலன் தீர்த்தம். இத்தீர்த்தத்தில் நீராடிட்டு நம்ம இதில் வந்து நல்லெண்ணெய் வச்சு நீராடிட்டு பிள்ளையாரையும் பைரவரையும் வணங்கிட்டு தாங்க நம்ம சனீஸ்வர பகவானை தரிசனம் பண்ண போகணுன்னு புராணங்கள்லையும் நடைமுறையிலையும் இருக்குதுங்க. இங்கே வழிநெடுக கடைங்களில் வந்து அதுக்கு உண்டான துணிகள், கருப்பு துணி, சிவப்பு துணி, அதே மாதிரி நல்லெண்ணெய், சீயக்காய் போன்றவற்றையெல்லாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. எள் தீபம் ஏற்றுறதுக்கு எள் இதுவும் இருக்காங்க. இப்போ வந்து இந்த சனீஸ்வர பகவான் தீர்த்தத்தில் குளிச்சுட்டு இந்த பிள்ளையார் கோயிலில் போய் தரிசனம் பார்த்துட்டு நம்ம பைரவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே தேங்காய் உடச்சிட்டு தாங்க திருநள்ளாறை சனீஸ்வர பகவானை வணங்க போகணும். இப்போ எல்லோரும் க்யூவில் நின்று இந்த சாமிங்களை தரிசனம் பண்ணிட்டாங்க. தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து க்யூவில் நின்று நம்ம சனீஸ்வர பகவானை தரிசனம், அங்கே அர்ச்சனை டிக்கெட்டு வாங்கிக்கலாம். ஆனால் சனிக்கிழமை மிகுந்த கூட்டமாக இருக்குதுங்க, பார்த்துக்கங்க. இதுக்கு அர்ச்சனை டிக்கெட்டு மற்றும் ஸ்பெஷல் தரிசன டிக்கெட்டும் விற்கிறாங்க. ஒரு 2 மணி நேரம் நிற்கிறதுக்கு தயாராக போனோம்னா தரிசனம் பார்த்துட்டு வந்துடலாம். உள்ளார வந்து மூலஸ்தானத்தில் வந்து தர்பாரண்யேஸ்வரர் பிரணாம்பிகை அம்மையாகவும் சனீஸ்வர பகவானும் வீற்றிருக்கிறாங்க. நல்ல கோவில் வந்து சுத்தமாக வச்சுருக்காங்க. மிக பழமை வாய்ந்த கோயில், 1500 வருடங்கள் பழமை வாய்ந்த கோயில். இக்கோயில் வந்து நளன் தமயந்தி நளனை சனீஸ்வர பகவான் பிடிக்கும்போது அவருக்கு விமோச்சனம் தந்த கோயில். எனவே இந்த கோயிலில் மக்கள் அனைவரும் வந்து தரிசனம் பண்ணுறாங்க. நன்றி, வணக்கம்.